இந்த மந்திரம் சொல்ல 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 என்னோட அந்த ப்ரீதிங் ப்ராப்ளம் கம்மியாயிட்டே போச்சு. என்னோட ஆனால் ஆரம்பிச்சு மூணாவது நாளே சோதனை. எனக்கு ஒண்ணுமே புரியல, ஷாக் ஆயிட்டேன். ஒரு காம்பஸ் வச்சு கோடு போட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும், அப்படி நிக்குது. அது எப்படி அப்படி நிக்க முடியும் அப்படின்ட்டு திரும்பி உட்காந்து நான் கீழே உட்காந்து வேல்மாறல் முடிச்சுட்டு எந்திரிக்கிறேன். அப்படியே அந்த ஊதுபத்தி இது வந்து ரிப்பீட் பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய்க்கிழமை வந்துருச்சு. இது இந்த நாளை என் வாழ்க்கையில் நிஜமா மறக்கவே முடியாது. இந்த மாதிரி வந்திருக்கணும். உன்ன என்னம்மா என்ன நடக்குது உன் வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவங்க வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. என்ன இந்த மாதிரி நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவருக்கு சொன்ன ஒரே வார்த்தை என்ன அப்படின்னா, murugan இருந்தால் எதுவும் நடக்கும் அப்படின்னு மட்டும் ரிப்ளை பண்ணார். அப்புறம் வேல்மாறல் அப்படிங்கிறது ஒரு பவர் ஹவுஸ். ஆக்சுவலி ஒரு பவர் ஹவுஸ்ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் வைக்கணுங்கிறது இல்லை. ஒரு ஓம் சாய்ராம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வேல்மாறல், ஃபுல்லி டெடிக்கேட்டட் டு முருகர். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப்பே பண்ணிடாதீங்க. ஏன்னா இது 2-3 வீடியோவாக கண்டென்ட் இது இருக்குது. ஆனால் அது நான் வந்து ரொம்ப ஸ்ப்ளிட் பண்ணி 2-3 நாளுக்கு ஒரு தடவை போட்டேன்னா உங்களுக்கு அந்த சுவாரஸ்யம் குறைஞ்சிரும், அந்த ஃப்ளோ போயிடும். அதனால ஒரே ஃப்ளோவில் வந்து நான் அத்தனை இன்சிடென்ட்டையும் 1-2 சென்சிட்டிவான விஷயங்கள் தவிர மீதியெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து இதில் கவர் பண்ணுறேன். ஒன்று நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வேல்மாறல வந்து ஜஸ்ட் 6 நாளோ 48 நாளோ இல்லாமல் எப்படி நீங்கள் வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்கலாம், எப்படி வாழ்க்கை ஃபுல்லாக வேணாலும் சொல்லிகிட்டே இருக்கலாம், அது என்னெல்லாம் எப்படி வந்துட்டு அது எளிமையாக பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கவர் பண்ணுறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வேல்மாறல வந்து பாபா தான் எனக்கு காட்டி கொடுத்தாரு அப்படின்னு சொன்னேன். அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா எனக்கு வந்திருக்கிற இந்த பிரச்சனைக்கு பேர் பார்த்தீங்கன்னா பேனிக் அட்டாக் அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லுவாங்க. பேனிக் அட்டாக் ரெமெடி அப்படின்னு பார்த்து நான் கூகுள் பண்ணும்போது, நான் வேல்மாறல் ஸ்டார்ட் பண்ணி ஆல்ரெடி 5 days ஆயிடுச்சு. அப்போ கூகுள் பண்ணும்போது பாருங்க அந்த லிஸ்ட்ல என்ன வந்திருக்குன்னு ஆச்சரியமா இருந்தது. அதில் ரெப்படிட்டிவ் மந்த்ராஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தது. ஸோ பாபா ஏன் இதை வந்து எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கிளியராக புரிஞ்சுது. ஏன்னா இந்த மந்திரம் சொல்ல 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 என்னோட அந்த ப்ரீதிங் ப்ராப்ளம் கம்மியாயிட்டே போச்சு. என்னோட அந்த பாசிட்டிவிட்டி நான் ஃபீல் பண்ணது வந்து அதிகமாயிட்டே போச்சு. என்னோட நெகட்டிவிட்டி அப்படின்னு நான் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும், 2 இயர்ஸாக நான் டிப்ரெஷனில் இருந்தேன். அப்படி இருக்கும்போது எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ட் அவுட்டாக இருந்தது, full and full negative thoughts மட்டும்தான் இருந்தது. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி இப்போ உங்கள் முன்னாடி இவ்வளோ பாசிட்டிவாக வந்து பேச வச்சது வேல்மாறல் தான். ஸோ இப்போ வேல்மாறல் படிக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. நான் பிரிண்ட் அவுட்லாம் எடுத்துட்டேன். அடுத்த நாள் காலையில் வந்து வெள்ளிக்கிழமை காலையில் 10 மணிக்கு தான் நான் ஸ்டார்ட் பண்ணுறேனே. மொதல் நாள் எனக்கு வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறது, மீல் ஸ்கிப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் என்னோட ஹெல்த் கண்டிஷனுக்கு. ஸோ இப்போ கொஞ்சம் ஏர்லியாக பண்ணுறேன். பட் ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்க அப்படின்னா 10 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
சொல்லி முடிக்கும் பூஜையெல்லாம் முடிக்கும் போது மணி 11 ஆயிடுச்சு. 11 o'clock முடிச்சுட்டு ஒரு மணிக்கே வந்து எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அன்யூஸ்வலி டயர்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லணும். எனக்கு இந்த டே டைம்ல தூங்குற பழக்கம் கிடையாது. ஆனால் ஏன் இவ்வளோ டயர்ட் ஆகுதுன்னு எனக்கு புரியவே இல்லை. தூங்கியே போயிட்டேன். ஆக்சுவல் 2 மணிக்கு நான் தூங்கியே போயிட்டேன். ஆக்சுவலாக நீங்கள் வேல்மாறல் படிச்சீங்கன்னா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, 48 நாளில் வந்து உங்களுக்கு முருகர் கனவுல வருவார், இந்த கோயிலுக்கு போகணுங்கிறதும் வந்து சொல்லுவாங்க, பஞ்சாமிர்தம் வரும், இதெல்லாமே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எனக்கு வந்து நான் முடிச்சு இப்போ 11 o'clock முடிக்கிறேன் அப்படின்னா 3 ஹவர்ஸ்லேயே எனக்கு வந்து அன்யூஸ்வலி டயர்டாக ஆகி 3 ஹவர்ஸ்லேயே தூங்கிட்டேன். தூங்கின உடனேயே கனவுல முருகர் காட்சி கொடுத்துட்டாரு. ஃபுல் ஒயிட் முருகர். அது மாதிரி நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. ஈவன் நான் அந்த கூகுள் போட்டோஸ்ல கூட சர்ச் பண்ணி பார்த்தேன், எங்கேயுமே அது மாதிரி பார்த்தது கிடையாது. எனக்கு கனவுல வந்தார். கனவுல வந்துட்டு அந்த காட்சி முடியறக்குள்ளேயே பாத்தீங்கன்னா நான் வந்து palanimalaiயோட கொடி மரம் இருக்கு இல்லைங்களா, நம்ம சுத்தி வந்து கடைசியா விழுந்து கும்பிடுவோம்ல, அந்த இடத்துல வந்து நான் விழுந்து கும்பிடுறேன் அப்படின்னு வந்தது. ஸோ எனக்கு வந்து அது ஆச்சரியமாயிடுச்சு. palanimalai போகாதனாலதான் பரிகாரமா இதை ஆரம்பிச்சேன். ஆனா எனக்கு palanimalai தான் நீ வரணும் அப்படின்னு அவர் தெளிவா எனக்கு உணர்த்திட்டு சொன்ன மாதிரி இருந்தது. ஆனா அந்த வெள்ளை கலர் முருகர் வந்து என்னன்னு எனக்கு ஃபர்ஸ்ட் புரியாம இருந்தது. அதுக்கப்புறமா வந்து நான் சர்ச் பண்ணி யூடியூப்ல வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது, கூகுள் பண்ணி எல்லாம் பார்க்கும்போது என்ன புரிஞ்சதுன்னா, palanimalaiயிலேயே வந்து ஃபர்ஸ்ட் ஒரிஜினலா நவபாஷாணத்துல முருகர் வந்து சிலையை வந்து போகர் சித்தர் பண்ணும்போது அது ஃபுல்லா வெள்ளை கலரா தான் இருந்திருக்கு. அதுக்கு மேல வந்து அதை மருந்தா மாத்துறதுக்காக அவர் வந்து அந்த மூலிகையில ஒரு கோட்டிங் பண்ணும்போது தான் கருமச்சை கலரா மாறி இருக்கு. அவர் பண்ணது 2 சிலை பண்ணியிருக்காரு. ஒன்னு வந்து palanimalaiயில் இப்ப இருக்கிறது, இன்னொன்னு வந்து அதை மாத்துறதுக்கு முன்னாடியே வந்து அவர் மகா சமாதி ஆயிட்டாரு. அப்போ அவர் அந்த ரெண்டாவது சிலை வந்து இப்போ thiruchendur ல இருக்கிற கோயில்ல வந்து அந்த கருவூலத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமே என்னன்னா, டே 1லயே கனவுல வந்ததுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆக்சுவலி. ஸோ ஆரம்பிச்சு ரெண்டாவது நாள் அல்லது மூணாவது நாள்லயே வந்து புதுசா ஒரு ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னன்னா, என்னோட ஹஸ்பண்ட்க்கு வந்து இந்த இடத்துல சைட்ல வந்து எங்கிருந்தோ திடீர்னு ஒரு கட்டி வந்துருச்சு. ஆரம்பிச்சு மூணாவது நாளே சோதனை. எனக்கு ஒண்ணுமே புரியல, ஷாக் ஆயிட்டேன் ஆக்சுவலி, ரொம்ப உடஞ்சு போயிட்டேன் ஆக்சுவலா ஒரு நாள். அப்போ எனக்கு நெக்ஸ்ட் டே வந்து தான் மத்தியானம் எனக்கு தோணுது, வேல்மாறல் படிக்கிறதே வந்து வேல் நம்ம கூட இருக்கிற அந்த சக்தி நமக்கு வேணும், அந்த தைரியம் நமக்கு வேணும் அப்படிங்கறதுக்கு தான் வேல்மாறல் படிக்கிறோம். அப்படிங்கும்போது எதுக்கு உனக்கு இப்போ அந்த பயம் வருது? வேல் இருக்கும்போது பயம் வரக்கூடாது. அப்ப வருதுன்னா உனக்கு அந்த நம்பிக்கை இல்லையா, நீ பண்ற விஷயத்து மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து தோணுச்சு. அப்போ நான் வந்து என்ன பண்ணேன்னா, ரொம்ப தெளிவாயிட்டேன். ஓகே சரி ஆயிரும். என் ஹஸ்பண்ட் சொல்றேன் 3 நாள்ல சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். அவரும் சரி பார்க்கலாம் நீ சொல்ற அப்படின்னாரு. இல்ல நான் சொல்ற என் மேல நம்பிக்கை இல்லை, நான் சொல்ற மந்திரத்து மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றேன். சொன்னதுக்கு அப்புறமா அன்னைக்கு ஈவினிங் வந்து நான் படிக்கிறேன் வேல்மாறல். ஏன்னா காலைல சாயந்தரம் 2 வேளையும் படிக்கிறேன். ஈவினிங் நான் வேல்மாறல் படிக்கும்போது அந்த வீரவேல், தாரைவேல், விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல், செவ்வேல், திருக்கைவேல், வாரி குளித்தவேல், கொற்றவேல், சூர்மார்பம் குன்றும் தொலைத்தவேல் உண்டே துணை அப்படின்னு சொல்லிட்டு முடியும். நான் எடுத்த பிரிண்ட் அவுட்ல அந்த லைன்ல தான் முடியும்.
அந்த குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை அப்படின்னு படிக்கும்போது எனக்கு பளிச்சுன்னு ஒரு விஷயம் வந்து ஸ்ட்ரைக் ஆயிடுச்சு. இதுதான் நமக்கு இதுதான் பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு முடிவு பண்ணிட்டேன். என்னன்னா, ஒரு குன்று, ஒரு மலையவே தொலைக்கிற வேலுக்கு ஒரு சின்ன கட்டி வந்து ஏமாத்துறோம் அப்படின்னு தோணுச்சு. அந்த லைனுக்கு எக்ஸாக்டா இதுதான் மீனிங் கூட தெரியாது, பட் இதுதான் நான் எடுத்துக்கிட்ட மீனிங் ஆக்சுவலி. ஸோ அந்த லைன்ல வந்துட்டு நம்ம வந்து டெய்லியும் சொல்லி வேண்டிக்கலாம், எனக்கு 3 நாள் இது சரியா போயிடணும் அப்படின்னு வேண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ப்ரே பண்ணிக்கிறேன். 1008 தடவை முதல் நாள் சொல்லுவோம், அடுத்த நாள்ல இருந்து 108 தடவை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முடிவு பண்ணிட்டேன். ஸோ அன்னைக்கு மத்தியானம் திடீர்னு காலைல வேல்மாறல் சொன்னோம், மத்தியானம் வந்து 12 மணிக்கு வந்து 1008 தடவை சொல்லணும்னு சொல்லிட்டு 108 மிளகு பெப்பர் எடுத்து வச்சுட்டு அதை 9 times plus 36 கவுண்ட்லாம் போட்டுட்டு எல்லாம் ரெடியாக வச்சுட்டு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். அப்போ வந்து ஊதுபத்தியும் விளக்கும் வந்து பற்ற வச்சுட்டு, பாபாவுக்கும் முருகருக்கும் விளக்கு பற்ற வச்சுட்டு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அப்போது என்னோட வேண்டுதல் என்னன்னா, நான் இது எந்திரிக்காம உட்காந்து பண்ணணும், உட்காந்து நான் ஃபுல்லாக சொல்லணும், சொல்லி முடிச்சுட்டு தான் நான் எந்திரிக்கணும், இதுதான் என்னோட இது. பட் ஆல்ரெடி என்ன இருக்குன்னா, ஆல்ரெடி எனக்கு த்ரோட் பெயின். எனக்கு நமக்கு தான் சோதனைகளுக்கு பஞ்சமே இருக்காது. ஏதோ ஒரு விஷயம் பண்றோம்னா கண்டிப்பா 1008 சோதனைகள் வரும். சரின்னு சொல்லிட்டு என்ன பண்றேன், அந்த த்ரோட் பெயினோடய ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். பாபா கிட்ட வேண்டிக்கிறேன், நான் பண்ணணும் பாபா, என் கூடயே இருங்க, என்னை பண்ண வைங்க, என்னை எப்படியாவது எங்களை இந்த பிரச்சனை தான் காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்றேன். ஸ்டார்ட் பண்ணி ஒரு 500வது தடவை 400 to 500 அந்த டைம் வரும்போதே எனக்கு வந்து த்ரோட் பெயின் அதிகமாகி அதிகமாகி அதுக்கு மேலே வந்து பேசவே முடியல, என்னால் குரலே வெளியே வரல எனக்கு. ஏன்னா அது வந்து நான் மனசுக்குள்ள சொல்ல, வாய் திறந்து தான் சொல்றேன், குன்றும் தொலைத்துவேல் உண்டே துணை, குன்றும் தொலைத்துவேல் உண்டே துணைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்கேன். அப்போ வந்து அதுக்கு மேலே தொண்டை தாங்கல, தொண்டை சுத்தமாக போயிடுச்சு. சரி விட்டோம்னா இதை த்ரோட் பெயின் அதிகமாகும், ஃபீவர் ஏதாவது ஆகும், பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், நடுவில் எந்திரிச்சு தண்ணி குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சுடு தண்ணி குடிக்கிறேன். குடிச்சு முடிச்சோடனே எனக்கு வந்து அழுக நிற்கவே இல்லை. என்னால் இது சொல்ல முடியல, அப்போ என்ன அர்த்தம், அதுக்கு சரியாகாதா, நான் இது எந்திரிக்காம சொல்லணுங்கிறதான என்னோட வேண்டுதலே அப்படின்னு சொல்லிட்டு நான் முருகர் முன்னாடி வந்து அழுகிறேன், பாபாகிட்டையும் அழுகிறேன். சரி ரிமைனிங் இருக்கிற அந்த 500வது வந்து நான் வந்து எந்திரிக்காம சொல்லணும் பாபா, நீங்க எனக்கு தொண்டை வலி ஆல்ரெடி ரொம்ப அதிகமா இருக்கு, இது எப்படி நான் முடிக்க போறேன்னு எனக்கு தெரியல, ஏன்னா அவ்வளோ ஈஸியாவே இல்லை அது. கீழே உட்காந்து எப்படியோ முடிச்சிடறேன். ஆக்சுவலாக எப்படியோ முடிச்சிட்டேன், உண்மையாவே ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆன பட் முடிச்சிட்டேன். 1008 தடவை முடிச்சிட்டு எந்திரிச்சு நின்று என்னோட ஐடியா வந்து திரும்பியும் மணி அடிச்சு பூஜை பண்ணிட்டு சாமி கும்பிடுறது தான் என்னோட இது. அங்கதான் எனக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்கே காத்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லணும். எந்திரிச்சு நிற்கும் போது பாத்தீங்கன்னா கண்ணீரோட தான் எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு நிற்கும் போது பாத்தீங்க அப்படின்னா அந்த 2 ஊதுபத்தி நான் பத்த வச்சிருந்தீங்களா, அது ஃபுல்லா எரிஞ்சிருச்சு. ஊதுபத்தி ஃபுல்லா புகஞ்சிருச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த சாம்பல் கொஞ்சம் கொஞ்சம் கீழே விழுந்துட்டு விழுந்துட்டு அப்புறம் எல்லாம் விழுந்துரும், கொஞ்சோண்டு சாம்பல் இருக்கும் குச்சியில, சில சமயம் இருக்கும், சில சமயம் வெறும் குச்சி தான் நிற்கும். ஆனா எங்க ஊதுபத்தி எப்படி இருந்தது தெரியுங்களா, ஃபுல்லா அப்படியே வேல் மாதிரி நின்று இருந்தது. நான் பத்த வச்சது 2 ஊதுபத்தி. இப்ப நான் பண்ணி காட்டுறேன் எப்படி இருந்துச்சுன்னு. இதுதான் ஊதுபத்தின்னு வச்சுட்டோம்னா, இப்ப இவ்வளவு குச்சி இருக்கு அப்படின்னு வச்சுட்டோம்னா 2 ஊதுபத்தி ஒன்னா வச்சிருக்கேன். ஒன்னா வச்சது எப்படி நிக்குதுன்னா, இப்படி நிக்குது. இப்படி க்ளோஸ் ஆகல, இப்படி க்ளோஸ் ஆகல, இப்படி இப்படி நிக்குது. நான் இங்கேருந்து பார்க்கும்போது அந்த அந்த ஊதுபத்தி சாம்பல் பின்னாடி varahiamman போட்டோ இருக்கு. அந்த போட்டோல இருக்கிற அம்மாவோட அந்த மாலை வந்து அந்த வேலை க்ளோஸ் பண்ணி எனக்கு ஃபுல்லா ஒரு வேலோட ஷேப்ல அப்படியே நிக்குது. ஷாக் ஆயிட்டேன், லிட்டரலி ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். ஏன்னா ஒரு ஊதுபத்தி சாம்பல் இப்படி ஸ்டேபிளா ஸ்டெடியா ஒரு ஷேப்பா, அது ரெண்டும் ஒரே மாதிரி ஒரு காம்பஸ் வச்சு கோடு போட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும், அப்படி நிக்குது. அது எப்படி அப்படி நிக்க முடியும்? அப்படி ஃபர்ஸ்ட் பாசிபிளா? அது சயின்ஸ் படி அது பாசிபிளா? வாய்ப்பே கிடையாது. அப்படியே அது கீழே விழும், கொஞ்சமா சில சமயம் கோணையா நிற்கும். அப்புறம் எனக்கு ஷாக்ல என்ன பண்ணேன், எனக்கு உண்மையாவே வந்து உடனே அது கும்பிடணும்னு தோணல பாருங்க. என் மைண்டு ரொம்ப மோசமா எப்படி வேலை செஞ்சுன்னா, போட்டோ எடுக்கணும்னு நினைச்சேன். போட்டோ எடுக்கணும்னு பக்கத்துல இருக்க போனை எடுக்கும் போதே விழுந்துருச்சு. சரி, இது ஐயோ அறிவு கெட்டவளே, இப்படி யோசிச்சிருக்கியே, அதை கும்பிட்டுருக்கணும், நீ அதே இதில் நீ கும்பிட்டுருக்கணும். இன்னொன்று பரவாயில்ல, சாமி கும்பிடலாம், இந்த சம்ஹவ் அந்த போட்டோ எடுக்கிறதுக்கு முருகர் அலோவ் பண்ணல அப்படின்னு நானே முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என்னன்னா சாமி கும்பிட்டு அந்த சாம்பலை வந்து என் ஹஸ்பண்டுக்கு வந்து நான் ஈவினிங் ஆஃபீஸ் வந்ததுக்கப்புறமா அப்ளை பண்ணிட்டு அதுலேருந்து டெய்லியும் 108 தடவை நான் சொல்ல ஆரம்பித்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் 3 நாள் முடியும் போது பார்த்தீங்கன்னா அந்த கட்டி பாதி ஆயிடுச்சு. அப்படியே இப்படி மேடா இப்படி வெளியே தெரிஞ்சிட்டு இருந்தது, அப்படியே ஃப்ளாட் ஆகிட்டே இருந்தது. 3ஆவது நாள்ல பாதி குறைஞ்சிருச்சு. அப்புறம் ஒரு 3 நாள் போகும்போது பார்த்தீங்கன்னா சுத்தமாக வடிஞ்சு அந்த இருக்கிறதே காணாமல் போயிடுச்சு. நான் அந்த குன்றும் தொழுத்துவேல் உண்டே துணை டெய்லி 108 சொல்லும் போதே முருகரோட வேல் வந்து அதை வந்து இப்படி இடிக்கிற மாதிரி வந்து இமேஜின் பண்ணிட்டே நான் வந்து சொன்னேன். ஆக்சுவலி இல்லை, அந்த இடத்துல நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, அந்த இடத்துல ஆக்சுவலி லைட்டா பிளாக்காவே இருக்கு. அப்புறம் தான் அடுத்த மிராக்கல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மிராக்கல் செக்மெண்ட்டுக்கு நம்ம இப்போ போகலாம். ஸோ இப்போ நாங்கள் வந்து ஒரு முருகன் கோயிலுக்கு போகலான்னு முடிவு பண்ணுறோம். அப்போ வந்து நம்ம ஊரில் ஒன்று இருக்குது, அது சின்ன கோயில், பட் நம்ம லண்டனில் இருக்கிற கோயில் போகலான்னு என் ஹஸ்பண்ட் சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு போகிறோம். நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே என்னோட வேண்டுதல் வந்து palanimalai யில் ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஃபர்ஸ்ட் நான் லண்டன் கோயிலுக்கு போகும்போதே என்னன்னா என்ன நினச்சிட்டு இருக்கேன், சென்னையில இருந்தா கூட வந்து நமக்கு palanimalai க்கு போக முடியலனா கூட வடபழனிக்காவது நம்ம போகலாம், போயிருக்கலாம், இங்க வந்து நமக்கு ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே நான் ஃபீல் பண்ணிட்டு தான் போறேன். அங்க போகும்போது அங்க போயிட்டு தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு என்ன பண்றோம், அடுத்தது சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் போறோம். அந்த ஹோட்டல் போறதுக்கு கூகுள் மேப் போட்டுட்டு ஒரு இடத்துல வந்து பஸ் விட்டு இறங்கி நடந்து போறோம். நடக்கும்போது பாத்தீங்கன்னா அது ஹோட்டலுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல மேப் காட்டுது. கூகுள் மேப் சில சமயம் அந்த மாதிரி செய்யும்ல. ஸோ ஆப்போசிட் டைரக்ஷன்ல போகும்போது பாத்தீங்கன்னா ஹோட்டல் இல்லை, அதுக்கு பதிலாக அந்த இடத்துல ஒரு மகாலட்சுமி கோயில் இருக்கு. உடனே கூட வந்தவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க, நம்ம அங்க போகலாம், சாமி கும்பிட்டே போகல, இவ்வளவு தூரம் சாமியை வந்து நேர்லயே பார்க்க வச்சிருச்சுன்னு சரி அப்படின்னு சொல்லிட்டு போறோம். அங்க போனா என்னன்னா என் பையன் ஓடி வந்து சொல்றான், மம்மி இங்க உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குங்கிறான். என்ன அப்படின்னா, இந்த இடத்துல இந்த கோயில்ல அறுபடை வீடு இருக்குன்னா. எனக்கு ஒண்ணு ஆச்சரியமே தாங்க முடியல. அங்க போனா ஒரு தேர் மாதிரி, இது இப்ப வீடியோல காட்டுற பாருங்க, ஒரு தேர் மாதிரி வச்சுட்டு அது சுத்தியும் வந்து ரவுண்டா அறுபடை வீடு முருகர் வந்து அப்படியே வச்சிருக்காங்க. அப்புறம் நமக்கு என்ன என் சந்தோஷத்துக்கு கேட்கவா வேணும்? palanimalaiக்கு போக முடியலையேன்னு நினைச்சிட்டு ஃபீல் பண்ணிருந்த நமக்கு அங்க palanimalai ஆண்டவரையே வச்சிருந்தாங்க. சரின்னு சொல்லி சாமி கும்பிட்டுட்டு, ஏன்னா அங்க தொட்டே கும்பிடலாம் நம்ம. அங்கேயே பாபாவும் இருந்தாரு, அவரையும் தரிசனம் பண்ணிட்டு அங்கேயே அன்னதானம் பண்ணாங்க. ஸோ ஹோட்டல் பிளான் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு அங்கேயே சாப்பிட்டு நாங்கள் வந்து வந்துட்டோம். வரும்போது இன்னொரு பாபா கோயிலும் ஆண்டி வேலை பார்த்தோம். சரி, அதில் போயிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ட்ரிப்புக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா ஆச்சரியமா தான் ஒரு கிராசரி ஸ்டோர்ல வந்து லைனா 4 வேல் இப்படி நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ ஒரு சந்தில் இருக்கு. நான் அது பார்த்தோன்னே செம ஹாப்பி ஆயிட்டேன். என்னது வேலை கிராசரி ஸ்டோர்ல இருக்கு நம்ம இந்தியன் ஸ்டோர்ல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். முன்னாடி என்னை பார்த்துட்டு இருந்த வேலை டபாருன்னு எடுத்தாச்சு. எடுத்துட்டு எனக்கு அது வாங்கினது பார்த்தீங்கன்னா ஒரு வியாழக்கிழமைன்னு நினைக்கிறேன். வந்தாச்சு. வந்து நான் என்ன பண்றேன், வீட்டில் அப்போ கூட இல்லை இது வந்து ப்ராப்பராக அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வேலுக்கு வந்து விளக்கு வச்சுட்டு நம்ம வேல்மாறல் சொல்லலாம். அது வச்சுட்டு என்ன பண்றேன்னா அடுத்த நாள் காலையில வந்து நைட்டு கொண்டு வந்து வைக்கிறேன். கடைக்கு போயிட்டு வந்து கொண்டு வந்து வைக்கிறேன். அடுத்த நாள் காலையில வேல்மாறல் படிக்கிறேன். படிக்கும்போது முருகருக்கு தான் விளக்கு வைக்கிறேன் நான். வச்சுட்டு திரும்பி உட்காந்து நான் கீழே உட்காந்து வேல்மாறல் முடிச்சுட்டு எந்திரிக்கிறேன். அப்படியே அந்த ஊதுபத்தி இது வந்து ரிப்பீட். ஊதுபத்தி வந்து எப்படின்னா போன தடவை ஃபுல் சைஸ்ல ஃபுல் ஊதுபத்தியும் நினைச்சு, இந்த தடவை ஊதுபத்தி பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் சைஸ்ல வந்து அதே மாதிரி க்ளோஸ் ஆகாம போன தடவை இப்படி இருந்துச்சு, இந்த தடவை வந்து வந்து இப்படி சூளமா இருந்தது. அது எப்படின்னா கரெக்டாக நான் எந்திரிச்சு நிற்கும் போது அதுக்கு நடுவுல வேல் இருக்கு. நான் முந்தின நாள் வாங்கிட்டு வந்து வச்ச வேலுக்கு வந்து இது சைட்ல வந்து ஊதுபத்தி, அதுக்கு அப்படியே ஒரு அலங்காரம் மாதிரி நிக்குது. அப்படியே எனக்கு ஒரு செம ஷாக்கு. அது ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியப்பட்டோம், அதிசயம்னு நினைச்ச ஒரு விஷயம். நீங்க செகண்ட் டைம் ரிப்பீட் ஆகும்போது எப்படி இருக்கும். இப்போ அந்த செவ்வாய்க்கிழமை நான் அன்னைக்கு அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணது பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய்க்கிழமை வந்துருச்சு. இது இந்த நாளை என் வாழ்க்கையில் நிஜமா மறக்கவே முடியாது. அபிஷேகம் பண்ண முன்னாடி நம்ம எல்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, லைக் சாம்பிராணி, கற்பூரம், விளக்கு பற்ற வச்சு, ஊதுபத்தி பற்ற வச்சு, எல்லாம் பூவெல்லாம் வச்சுட்டு நைவேத்தியமெல்லாம் வச்சுட்டு அப்புறம் தான் அபிஷேகம் பண்றேன். பண்ணும்போது பக்கத்துல கரெக்டா 3 ஊதுபத்தி. இன்னைக்கு நமக்கு ஃபுல்லா ஊதுபத்தியில தான் வந்து எல்லா திருவிளையாடல்களும். ஸோ 3 ஊதுபத்தி பற்ற வைக்கிறேன். 3 ஊதுபத்தி பற்ற வச்சுட்டு அபிஷேகம் பண்றேன். ஸோ அபிஷேகம் பண்ண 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 அபிஷேகம் முடியும் போது பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா 5 இடத்துல ஒரு ஹாஃப் சூரியன் மாதிரி இப்படி கோடு கோடு கோடா விழுந்திருக்கு. அப்ப நான் வந்து பார்த்துட்டு இது இன்னைக்கு எல்லாம் கீழே விழுந்துருச்சு, இன்னைக்கு வேல் வரல, ஆனா எல்லாம் கீழே விழுந்துருச்சு. ஆனா 5 இடத்துல விழுந்திருக்கு, 6 இடத்துல விழுந்தா 6 நாளே வந்து நம்ம முருகரோட நம்பர் தானே, அதனால நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு நான் வேலை எடுத்து அதோட இன்னொரு பிளேட்ல வச்சுட்டு அந்த திரும்பி வர்றேன், 6வது இடத்துல விழுந்தாச்சு. 6வது இடத்துல விழுந்ததுக்கு அப்புறமா அந்த ஊதுபத்தி ஸ்டாண்ட் எடுத்து ஒரு பிளேட்ல, அதுக்கு யூஸ்வலா இருக்கிற அந்த பிளேட்ல வச்சாச்சு. வச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ரவுண்டா 6 கோடு ஆஃப் சூரியன் மாதிரி இருக்கு.
எனக்கு இதுல என்னவோ இருக்குன்னு மட்டும் தெரியுது, ஆனா என்னன்னு எடுத்தோன்னு புரியல. கொஞ்ச நேரத்துல வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வேல்மாறலாம் படிச்சு முடிச்சோடனே எனக்கு இது 6 இடத்துல வந்து விழுந்திருக்கு, இது எதுவோ குறிக்குது, கண்டிப்பா இது ஏதோ இண்டிகேட் பண்ணுது, இது ஒருவேளை அறுபடை வீடோட இதுவா இருக்குமோ, அந்த பொசிஷன்ஸ் அந்த டைரக்ஷனா இருக்குமோ அப்படின்னு சொல்லி நான் பையன்கிட்ட நானே சொல்றேன். ஈவினிங் வரைக்கும் விட்டாச்சு. ஈவினிங் வரைக்கும் அது அழியாம அப்படியே இருக்கு அந்த கோடு. நான் உங்களுக்கு போட்டோல காட்டுறேன். ஈவினிங்கா அதை வந்துட்டு செக் பண்றேன் மேப்ல. அங்கதான் ஷாக்கிங்கா, நம்பவே மாட்டீங்க, ஷாக்கிங்கா ஒரு விஷயம் இருந்தது. நான் நினைச்சது கரெக்ட். என்னன்னா, எனக்கு வந்து இப்பவே ரொம்ப எமோஷனல் ஆகிற மாதிரி இருக்கு. அந்த எக்ஸாக்டா அந்த 6 கோடும் நீங்க ஒரு தமிழ்நாடு மேப்ல எடுத்து பாத்தீங்கன்னா எக்ஸாக்டா அந்த அறுபடை வீடு இருக்கிற டைரக்ஷன் மேப்பை டில்ட்டே பண்ணாம நெட்டுக்கு நேரு பார்த்தா, நான் இப்ப வந்து காட்டுற பாருங்க. நான் என்ன பண்ணேன், மார்க் பண்ணி 6 லொக்கேஷனையும் போட்டு நான் வந்து மேப்ல போட்டு சேவ் பண்றேன். சேவ் பண்ணிட்டு அந்த டாட் டாட்டா அது காட்டுது. இப்போ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு நான் இந்த சென்டர் பாயிண்ட்ல இருந்து, அதோட சென்டர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மணப்பாறை, மணப்பாறை கிட்ட இருந்து சென்டரா இருக்க மாதிரி இப்படி 6 பக்கம் கோடு போட்டேன்னா ஊதுபத்தி எந்த டைரக்ஷன்ல விழுந்ததோ 6 கோடும், அந்த 6 கோடும் அப்படியே மேப்ல வந்திருக்கு. செக் பண்ணி பார்த்ததும் நிஜமாவே நான் கண்ணில் பாக்குறது உண்மையான விஷயமா அப்படின்னு எனக்கு ஷாக்கு. என் பையனை வந்து உடனே கூப்பிடுறேன், தனிஷ் இங்க வா, இது செக் பண்ணு, நான் கரெக்டாக தான் எல்லாம் போட்டிருக்கணும்னு செக் பண்ணணும்னா அவனுக்கு செம ஷாக்கு. கரெக்டு மம்மி, அந்த நடுவில் இருக்கிற சின்ன கோடு கூட மேட்ச் ஆகுது மம்மி அப்படின்னு சொல்றான். அது பாத்தீங்கன்னா அப்படியே நீங்க ஒரு மேப்பை எதுவுமே பண்ணாம நடுவுல இந்த மணப்பாறை சென்டர்ல இருந்து கோடு போட்டீங்கன்னா இந்த என்ன டைரக்ஷன்ல அந்த ஊதுபத்தி விழுந்ததோ அப்படியே மேட்ச் ஆயிருக்கு. நான் உடனே ஹஸ்பண்ட்க்கு அனுப்புறேன். ஹஸ்பண்ட்க்கு அனுப்பிச்சோன்னா அவரும் ஷாக் ஆயிட்டாரு ஆக்சுவலி. அப்புறம் வந்துட்டு நான் அந்த உமாக்கா பத்தி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா ஃபர்ஸ்ட் வீடியோல, அவங்களுக்கும் நான் அனுப்புறேன், அக்கா இந்த மாதிரி வந்திருக்கணும். உடனே என்னம்மா என்ன நடக்குது உன் வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவங்க வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. என்ன பண்ணேன், நம்ம முருகர் சொற்பொழிவாளர் இவர் விஜயகுமார் சாரோட கான்டாக்ட் எப்படியோ பிடிச்சேன். சார் இதெல்லாம் நடக்குங்களா ஃபர்ஸ்ட் இதெல்லாம், ஏன்னா பாபா விஷயத்துல மிராக்கல்ஸ் ஏகப்பட்டது நம்ம பார்த்துருக்கோம். நம்ம தான் அவர்கிட்டயே கேட்டேன், சார் எனக்கு இதுக்கு தகுதியே கிடையாது, ஏன்னா முருகரை வருஷ கணக்குல மறந்த வேணாம் அப்படிங்கும்போது இது இந்த மாதிரி நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அவருக்கு சொன்ன ஒரே வார்த்தை என்ன அப்படின்னா, murugan இருந்தால் எதுவும் நடக்கும் அப்படின்னு மட்டும் ரிப்ளை பண்ணார். அப்புறம் அவர்கிட்ட சொல்லவும் அவர் சேனல்ல வந்து அவர் போட்டாரு, அந்த டிஸ்கிரிப்ஷன் அந்த லிங்க் கொடுக்குறேன், அதுல வந்து அவர் அமெரிக்காவில் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த டே அதோட நிக்கல, அந்த ஊதுபத்தி அறுபடை வீடையும் நாங்க 3 பேரும் அதுக்கு பூஜை பண்ணி எடுத்து அந்த திருநீர் வச்சுக்கிட்டு அந்த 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 இதை ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சிருக்கேன். முருகர் கோயில் போகலான்னு சொல்லிட்டு நம்ம கவன்ட்ரியில் இருக்கிற கோயிலுக்கே போகிறோம். கோயிலுக்கு போனோடனே அங்கே ஒரு ஆச்சரியம் என்ன இருந்துச்சுன்னா, கருவூலத்தில் வேல் அந்த மாதிரி பார்த்ததே இல்லை. ஏன்னா என் ஹஸ்பண்ட்கே மொதல் சர்ப்ரைஸ், அங்கே பாரு கருவூலத்தில் வேல் வச்சிருக்காங்க அப்படின்ட்டு நான் ஃபோட்டோவில் காட்டுறேன். அப்புறம் அந்த வேல் முன்னாடி மயில் வாகனம் வந்து ஒன்று இருந்துச்சு. அது ஏன்னா திரும்பி நான் சொல்கிறேன், அதில் ஒரு விஷயம் இருக்குது. அந்த மயில் வாகனம் வந்துட்டு அங்கே வச்சுருந்தாங்க. அப்புறம் போனோன்னே அவங்க அர்ச்சனைகள்லாம் பண்ணிட்டு நல்ல விதமாக தரிசனம் பண்ணிட்டு, ஏன்னா அன்னைக்கு ஃபுல்லாக அதுக்கு அடுத்த நாளும் சரி அந்த ஒரு ஒரு பரவச நிலையிலேயே கான்ஸ்டண்டா இருந்தேன் அப்படின்னு சொல்லணும். வேல்மாறல் அப்படிங்கிறது ஒரு பவர் ஹவுஸ். ஆக்சுவலி ஒரு பவர் ஹவுஸ்ல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் வைக்கணுங்கிறது இல்லை. ஒரு பவர் ஹவுஸ்ல இருந்து நம்ம வந்து ஒரு சுவிட்ச் இல்லை, அந்த பவர் ஹவுஸ்ல இருந்து நீங்க மொபைல் சார்ஜ் போடலாம், மிக்சி போடலாம், ஒரு பவர்ல இருந்து நீங்க கிரைண்டர் போடலாம், வீட்டுக்கே லைட்டு போடலாம், பளிச்சுன்னு வெளிச்சமா வச்சுக்கலாம். அதே தான் வேல்மாறல். வேல்மாறல் படிக்கும்போது நமக்கு கிடைக்கிறது வேலோட சக்தியில ஒரு இத்தனூண்டு வந்து நம்ம ஃப்ளேவர் நமக்கு இறங்கும். அந்த சக்தினால நீங்க உங்க விஷயத்த நினைச்ச எல்லா விஷயங்களையும் பண்ண முடியும். விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இதோட நிக்கல, அதுக்கப்புறமும் சில விஷயங்கள் நடந்தது. அதுல வந்து இன்னும் கொஞ்சம் க்ளோஸா வருது thiruppugazh. thiruppugazh என்ன திடீர்னு thiruppugazh சொல்றாங்க அப்படின்னா, வேல்மாறல் அப்படிங்கிறது வந்து இன்பம் அப்படின்னா thiruppugazh வந்து பேரின்பம். ஆக்சுவலி வந்து ஸ்கிப் பண்ணாம பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ வேல்மாறல் சம்மந்தமா என்ன கேள்வி இருந்தாலும் நீங்க கமெண்ட்ல போடுங்க. உங்களுக்கு எந்த மிராக்கிள் வந்து உங்களுக்கு பிடிச்சது அப்படிங்கிறது நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you so much.